Hey from welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்னே சொல்லலாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போனால் எப்படி ஒரு தீப்போட ஒரு திருடனோட ஃபோட்டோ வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி கார் செகண்ட் ஹேண்டில் எடுத்தாலே இந்த காரோட பேர் இருக்காமல் இருக்கவே இருக்காது. ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டுமே கேட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. என்னதான் வீடியோ நம்ம போட்டாலும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டீடைல்ஸாக வீடியோ கூட போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கூட போறதுக்கு முன்னாடி ஒரு தம்ஸ் அப் லைக் பட்டனை கீழே கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ போறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஸோ இன்னும் லைக் பட்டனை போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் கொடுத்து லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டி டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதுதாங்க மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்களுக்கு இந்த வண்டியில் நீங்கள் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ என்னடா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு மூணு ஓனர் சொல்கிற அப்படின்னு நீங்கள் சொல்கிற காதில் விழுகுது. பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இல்லைங்க. ஒரு ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி தான் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்க்க ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரியே தெரியாது. ஸோ உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. மேலே உங்களுக்கு ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வாங்க வண்டியோட நாலு டயர் கண்டிஷனோட ஓவரால் பாடி லுக் அப்படியே பார்த்தீங்கன்னா லைவாக பார்ப்போம். இந்த வண்டியோட நாலு டயர் கண்டிஷனோட ஓவரால் பாடி லுக் பார்த்துருப்பீங்க. ஒன் செகண்ட் இதோட டீடைல்ஸ் திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் பார்ப்போம். இன்டீரியர் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்றத. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரோட இன்டீரியருக்குள்ளே வந்திருக்கோங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் கிளியராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ரெண்டாயிரத்தி எட்டுங்கும் போது உங்களுக்கு பழைய வண்டி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு தராது. உங்களுக்கு ஆமாம் அப்படிதான் நல்லா தாங்க இருக்குது வண்டி. நானும் உள்ளுக்குள்ளே வந்தோடனே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிறத லைவாக பார்த்துருவோம். எப்படி போவோம் கேமரா? அப்படி போவோம். தொண்ணூற்றி மூணாயிரத்தி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இப்போ வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துருங்க. பட் ஏர் பேக் இது எதுவுமே வராது. ஏர் பேக் வராத டைப் உங்களுக்கு, சரிங்களா? வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசிலாம் ஃபுல் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பட் உங்களுக்கு செட்டு இது மாதிரி எதுவுமே கிடையாது. செட்டெல்லாம் நீங்கள் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி தான் இருக்கும். வண்டியோட சீட் கவரோட கண்டிஷனை லைவாக நம்ம பார்ப்போம்.
வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன்லாம் நல்லா நீட் அண்ட் கிளியராக தாங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நூடுல்ஸ் மேட் ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் இருக்குது. அஞ்சு gear plus one reverse gear. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் வந்துடும். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. எதுவுமே ஒர்க்கிங் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது, சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட ரியர் சீட்டுக்கு போவோம். ரியர் சீட்டில் போய் வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். ஸோ ஸ்விஃப்ட் டிசையர் நிறைய பேர் வாண்டடாக தேடிக்கிட்டு இருந்த வண்டியில் ஒரு வண்டினே சொல்லுவேன், சரிங்களா? உங்களுக்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியோட ரியர் சீட்டோட லைவ் கண்டிஷனையும் பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு பேர் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து போகலாம். இங்கேருந்து பார்த்தா ஒரு லென்த்தான ஒரு வெஹிக்கிள் மாதிரி தெரியும். நல்லா இருக்குங்க ஸ்விஃப்ட் டிசையர் ஓட்டுறதுக்கும் சரி, லாங் ரைடுக்கும் சரி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த டீ போர்டு ஓட்டுறவங்களாம் ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, எட்டு ஹார்ஸ் ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கும். நம்ம வாங்க வண்டியோட இன்ஜின் ரூமும் அந்த இன்ஜின் சவுண்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைவாகவே நீங்கள் பார்ப்பீங்க. பட் வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு மட்டும் அவைலபிளாக இல்லைங்க, மற்ற இதுவுமே எல்லாமே நல்லா இருக்குது. செட்டு மட்டும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நாலு விண்டோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். வா வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைவாகவே கேளுங்க. நம்ம இந்த வண்டியோட interior, exterior, engine room, engine sound எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட டீடைல்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். ஸ்விஃப்ட் டிசையர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு டீசல் வேரியன்ட். இதை நான் ஸ்டார்டிங்காக சொல்லலை, இப்போ சொல்லிடுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட், பியூர் டீசல் வண்டிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல mohana cars அவைலபிளாக இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி உங்களை ஈஸியாக பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியோட டீடைல்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்லணும், இல்லை எனக்கு இதில் நிறைய டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா விட்டுட்டீங்க, நான் அதெல்லாம் ஒன்று கேட்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தெரியும், mohana cars அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்குள்ளே கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டிக்கு. ஓகே ஃபேம், இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் உங்களை எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வண்டி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ அந்த வேலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம். வெளி ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுனா பேங்க் லோன் கிடைக்காது, உங்களுக்கு வெளி ஃபைனான்ஸில் அவங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் லோனை தேடி அலைய தேவையில்லை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளி ஃபைனான்ஸில் போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வண்டியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.